விஜய்க்கு வந்து சீமான் எவ்வளவோ பரவாயில்ல, சீமானை கொடுக்கலாம். விஜய் வந்து அரசியலில் வெற்றி பெறது கஷ்டம். இது தமிழ்நாட்டில் வந்து இப்போ சிறந்த ஜோக்கு அவர் தான். 2026இல் அவர் கமலஹாசன் மாதிரி தான் காணாமல் போயிடுவார் என்னை பொறுத்தவரை. இதில் 2026இல் அவர் சிஎம்மாக இருக்குன்னு எம்எல்ஏவை ஜெயிக்கிற கூட வாய்ப்பு இருக்கான்னு பாரு. நாம் தமிழர் கட்சி சீமானையும் கூட சொல்லலாம். அவர் 2026இல் சிஎம் ஆவாரன்னு கேட்டேன்னு வைங்க, அவரையும் கூட நான் சிஎம் ஆனால் நான் சந்தோஷப்படுவேன்.
இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் வந்து ஒரு புதுசாக ஒரு கட்சி ஆரம்பிச்சு அதன் மூலமாக வந்து நலத்திட்ட உதவிகள் அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் செஞ்சுட்டு வந்துருக்காரு. ஸோ சட்டமன்ற தேர்தலில் விஜய் அவர்கள் வந்து சிஎம் ஆவாரா? அவருக்கு வெற்றி வாய்ப்புகள் இருக்குங்களா?
இது தமிழ்நாட்டில் வந்து இப்போ சிறந்த ஜோக்கு அவர் தான். 2026இல் அவர் சிஎம் ஆவாரான்னு கேட்குறது ஒரு சிறந்த ஜோக்கு தான். அதுக்கெல்லாம் அவருக்கு ஒன்றும் தகுதி இல்லை. அவர் வந்து நலத்திட்டங்கள் செய்யணும் பாரு. இப்போ ஒரு சின்னதாக ஒரு ஜோக்கில் நடிக்கிற நடிகர் பையன் கேபி பாலா, அந்த பையன் வந்து தன்னுடைய வருமானத்தை முழுவதும் கொடுத்து செய்கிற மாதிரி இதுக்கு பேர் தான் தொண்டு, இதுக்கு பேர் தான் நலப்பணி. சரியா? கிட்டத்தட்ட ஒரு 7-8 வருஷமாகவே தொடர்ந்து செய்கிறார் லாகவார் லாரன்ஸ். சரியா? விவசாயிகளுக்கு உதவுறாரு, மக்களை உதவுறாரு. அவர் தான் உண்மையான தர்மங்கள். இவங்கெல்லாம் செய்கிறதா தொண்டு. விஜய் வந்து சும்மா ஒரு மலிவான விளம்பரம் தொலாவி இருக்கார். பட் விஜய் வந்து அரசியலில் வெற்றி பெறது கஷ்டம். இப்போ இந்த தேர்தலில் 2026இல் அவர் சிஎம்மாக இருக்கின்றன எம்எல்ஏவை ஜெயிக்கிற கூட வாய்ப்பு இருக்கான்னு பாரு. அதுதான் மெயினான விஷயம். எம்எல்ஏவை ஜெயிக்கிறதுக்கு அவர் கமலஹாசன் மாதிரி தான் காணாமல் போயிடுவார் என்னை பொறுத்தவரை.
வாய்ப்பு இருக்கு.
ஏன் தெரியுமா? இவங்களுக்கெல்லாம் வந்து சந்தர்ப்பவாத அரசியல். இவங்க கிறிஸ்டின்கிறனால அதை சொல்ல கிடையாது, சந்தர்ப்பவாத அரசியல். அவங்க அப்பா வந்து சந்திரசேகர் வந்து கட்சி ஆரம்பிச்சும் போது அதுக்கோசம் தானே அப்பா விட்டு பிரிஞ்சார்.
கண்டிப்பாக.
முதல்ல சொந்த அப்பனை நல்லா கவனிக்கட்டும், சொந்த அம்மாவை வந்து பப்ளிக்கில் பார்த்து கும்பிட்டோம். அவங்க அப்பா இல்லைன்னா விஜய் இந்த நிலைமைக்கு வந்திருக்க முடியுமா? அவர் எத்தனை பணத்தை லட்சக்கணக்கில் நஷ்டப்படுத்தி எத்தனை பேர்த்து கால் விழுந்து விஜய் இன்னைக்கு விஜயா மாற்றிருக்காரு. அவங்க அப்பா அரசியலுக்கு வரும்போதுன்னு சொல்லும்போது அது தப்பாக போச்சு. இப்போ இவருக்கு ஏதோ ஒரு காட்ட சூழ்நிலை வந்துச்சு, அரசியல் வந்துட்டார். அதனால் விஜயோடைய அரசியல் வந்து சந்தர்ப்பவாத அரசியல் தான். என்னுடைய நோக்கத்தில் நாட்டு மக்களுக்கு நன்மை தர அரசியல் விஜயோட அரசியல் அல்ல. வந்து ஒரு அரசியலுக்கு வந்து ஒரு கொள்கை வேணும். கர்ம வீரர் காமராஜர், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மற்றும் வந்து நம்மளுடைய பேரறிஞர் அண்ணா, இவங்களெல்லாம் எடுத்துக்கிட்டோம்னா இவங்களுடைய அரசியலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கொள்கை பிடிப்புக்கோசரம் அரசியல் தமிழ்நாடு நடந்தது.
ஆனால் இப்போ இருக்கிற அரசியலெல்லாம் இது சொல்லலாம். அதுக்கு நம்ம அருமையான இவரையும் கூட சொல்லலாம். நம்ம நாம் தமிழர் கட்சி சீமானையும் கூட சொல்லலாம். அவர் 2026இல் சிஎம் ஆவாரான்னு கேட்டேன்னு வைங்க, அவரையும் கூட நான் சிஎம் ஆனால் நான் சந்தோஷப்படுவேன். காரணம் கருத்துனா அவர்கிட்ட ஒரு கொள்கை பிடிப்பு இருக்குது. அந்த கொள்கை தமிழ்ங்கிற அந்த கொள்கை பிடிப்பு இருக்குது. ஈழத்தமிழர் பிரச்சனை, மற்ற கொள்கைகள் பிடிப்பெல்லாம் அவர்கிட்ட நல்லா இருக்குது. அவர் ஒரு விஷயத்தை தன்னிச்சு நிற்கிறார். ஒரு சில கருத்துக்கள் அவருடைய கருத்து நம்ம கருத்துக்கும் வந்து மாறுதலாக இருக்கலாம். ஆனால் பட்டு வந்து சீமானை வந்து இந்த விஷயத்தில் நல்லா இருக்கும். சீமான் வந்து தமிழகத்தில் வந்து ஆட்சியில் உட்காரக்கு அவருக்கு கூட தகுதி இருக்குதுப்பா. ஆனால் நடிகர் விஜய்க்கு தகுதி இருக்குன்னு சொல்லாத. அவரை வந்து ஒரு சினிமா நடிகராக பார்க்கலாம். நானே அவர் காலத்தில் அவர் ரசிகர் தான். ஆனால் அதுக்காக வந்து அவரை வந்து முதல்வராக பார்க்க முடியாது. விஜய்க்கு வந்து சீமான் எவ்வளவோ பரவாயில்ல, சீமானை கொடுக்கலாம்.
கருத்துக்கு இப்போ வரைக்கும் ஓட்டு கிடைக்கலைங்க.
இல்லை, அவர் வந்து என்னை பொறுத்தவரை சீமானுக்கு வந்து ஒரு பெரிய வாய்ப்பு இருக்குது. அவர் ஒரு நாள் முதலமைச்சர் சீட்டில் உட்காருவார்.
உட்காருவாருங்க.
நிச்சயமாக உட்காருவார்.
உங்க அரசியல் ரீதியாக சொல்றீங்களா இல்லை உங்களுடைய?
இல்லை, என்னோட கணிப்பு ரீதியாகவே வந்து அவர் வந்து சட்டமன்றத்தில் அவர் பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிச்சயமாக உட்காருவார். ஏன்னா அந்த அளவுக்கு அவருடைய
முதல்வர் ஆகிறதுக்கே வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு இருக்குது. அவருக்கு அவருடைய ஜாதகம் இப்போ இல்லைனாலும் எப்போ வேணால் நடக்கலாம். அரசியல் எதுவும் நடக்கலாம்னு சொல்கிறேன்ல.
கண்டிப்பாக.
அரசியல் எடப்பாடியார் முதலமைச்சர் ஆகும்போது அவர் நடக்க வாங்க மாட்டாரா? அதனால நடக்கலாம், எது வேணால் நடக்கலாம். அந்த தகுதி வந்து அவர் வந்து இருக்குது.
அவருக்கு இருக்கு.
இருக்குது இருக்குது. என்னை பொறுத்தவரை நான் பார்த்ததில்ல. பட்டு சீமானுக்கு அந்த தகுதி இருக்குது. அவருடைய சிந்தனைகள்லாம் ரொம்ப நல்லா இருக்குது.